செய்தித்தாள்களில் சினிமா செய்திகள் பக்கம் சென்றால் ஏதாவது ஒரு சினிமா குறித்த செய்திகள் அல்லது புதுமுக நடிகரின் அறிமுகம், பிரபல நடிகரின் புதுப்பட அறிவிப்பு அல்லது பாடல் அறிவிப்பு வெளியாகும் என்று பார்த்தால் தற்பொழுதெல்லாம் சினிமா செய்திகள் முழுவதும் விவாகரத்து செய்திகளாக மாறி வருகிறது. தனுஷ் மற்றும் அவரது மனைவி ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் ஆரம்பித்து வைத்த இந்த விவாகரத்து தற்பொழுது ஏ ஆர் ரஹ்மான் வரை நீண்டுள்ளது. தமிழ் மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஏழு மாதங்களுக்கு முன்பு ஏ ஆர் ரஹ்மானின் சகோதரி மகனான ஜி வி பிரகாஷ் மற்றும் அவரது மனைவி சைந்தவி இருவரும் விவாகரத்தை அறிவித்த பொழுது இருவரின் ரசிகர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத செய்தியாக இருந்தது. இதனை அடுத்து தற்பொழுது உலகளவில் பிரபலமான இசையமைப்பாளராகவும் பல விருதுகளையும் ஆஸ்கார், கிராமி போன்ற உயரிய விருதுகளையும் பெற்று தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவிற்கும் பெருமை சேர்த்து வருகின்ற ஏ ஆர் ரஹ்மான் தனது மனைவியை பிரிவதாக அறிவித்துள்ளார். இந்த செய்தி இந்திய திரையுலகிற்கு பேரதிர்ச்சியை கொடுத்துள்ளது. சாதாரணமாக வாழும் கணவன் மனைவிக்குள் விவாகரத்திற்கு காரணமாக ஒரு குறிப்பிட்ட காரணங்கள் உறுதியாக கூறும் வகையில் தான் அமைந்திருக்கிறது. ஆனால் வசதி படைத்தவர்கள் பிரபலங்களுக்கு இடையே நடக்கின்ற விவாகரத்திற்கு நீண்ட இடைவெளி, நேரம் கொடுப்பதில்லை, வீட்டில் அதிக நேரம் தங்குவதில்லை என்பது பெரும்பான்மையான காரணங்களாக உள்ளது. அந்த வகையில்தான் தற்பொழுது ஏ ஆர் ரஹ்மான் மற்றும் அவரது மனைவியான சாய்ரா பானுவின் விவாகரத்து காரணமும் கூறப்படுகிறது. சாய்ரா பானு மற்றும் ஏ ஆர் ரஹ்மானின் திருமணம் காதல் திருமணம்தான். இருவருக்கும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு திருமணம் நடைபெற்றுள்ளது. மேலும் இவர்களுக்கு கத்தீஜா, ரஹீமா மற்றும் அமீன் என்ற மூன்று பிள்ளைகள் உள்ளனர். இந்த மூன்று பிள்ளைகளும் தற்போது இசைத்துறையில் தங்களின் தடத்தை பதித்து வருகின்றனர். அதோடு ஏ ஆர் ரஹ்மானின் மகனான அமீனுக்கு தற்பொழுது திருமண வயது நெருங்கி வருகிறது. இப்படி ஒரு நிலையில்தான் தங்களது இருபத்தி ஒன்பது வருட திருமண வாழ்க்கையை முடிவுக்கு கொண்டு வருவதாக முதலில் ஏ ஆர் ரஹ்மானின் மனைவியான சாய்ரா பானு தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டார். சாய்ரா பானுவின் வழக்கறிஞர் பல ஆண்டுகால திருமண வாழ்க்கைக்கு பிறகு ஏ ஆர் ரஹ்மானிடமிருந்து பிரியும் முடிவை சாய்ரா பானு எடுத்துள்ளார். ஒருவர் மீது ஒருவர் ஆழமான அன்பை ஒருவர் ஒருவர் கொண்டிருந்தாலும் சிரமங்களும் பதட்டங்களும் அவர்களுக்கிடையே தீர்க்க முடியாத ஒரு இடைவெளியை கொடுத்துள்ளது. இந்த நேரத்தில் தன்னுடைய பிரைவசியை மதிக்குமாறு மக்களிடம் அவர் கேட்டுக்கொள்கிறார் என்று சாய்ராவின் விவாகரத்து அறிவிப்பை பதிவிட்டிருந்தார். இதற்கு ஏ ஆர் ரஹ்மானும் உடைந்த கண்ணாடியை ஒட்ட முடியாது என்று குறிப்பிட்டு இருவரின் விவாகரத்தை உறுதி செய்தார். அப்படி என்ன இடைவெளி இவர்களுக்கு ஏற்பட்டுவிட்டது என்று பார்க்கும் பொழுது சமீப காலமாக இசை புயல் இசைன்னு மட்டுமே பிஸியாக இருந்துள்ளார். அதோடு சமீபத்தில் கூட ரெட் ஹில்ஸில் மிகப்பெரிய ஸ்டுடியோ ஒன்றையும் கட்டி திறந்திருந்தார். அந்த ஸ்டுடியோவில் வெளிநாடுகளில் இருக்கிற மாதிரியான பல ஹைடெக் விஷயங்கள் இருக்கிறதா, அதனால் அங்கு ஹாலிவுட் அளவிற்கு கூட படத்தை எடுக்கலாம் என்று கூறுகின்றனர். இதனால் அடுத்தடுத்து பல மிகப்பெரிய நிறுவனங்களோடு புதிய பணிகளை ஏ ஆர் ரஹ்மான் கைகோர்த்து இன்னும் பிஸியாக வீட்டிற்கு நேரமே செலவிடாமல் இருந்து வந்துள்ளார். இதனாலேயே இந்த விவாகரத்து நடந்துள்ளதாக கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி பலருக்கு லவ் ஃபெயிலியர் அல்லது விவாகரத்து ஏற்பட்டால் ஏ ஆர் ரஹ்மானின் பாடலை கேட்டு ஆறுதல் அடைவார்கள். ஆனால் தற்பொழுது ஏ ஆர் ரஹ்மானுக்கே அந்த நிலைமை என்றால் அவர் என்ன செய்வார் என்று விமர்சனங்களும் எழுந்துள்ளது. மேலும் இது குறித்து சில விமர்சகர்கள் வேறு மாதிரி தெரிவிக்கின்றனர். அதாவது மனமுறிவை ஏ ஆர் ரஹ்மான் அறிவிப்பதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு அவருடைய இசைக்குழுவில் பேஸ் கிட்டார் கலைஞராக உள்ள மோகினி டே தன்னுடைய கணவரை பிரிவதாக இன்ஸ்டாகிராமில் தகவல் தெரிவித்தார். கொல்கத்தாவைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயது மோகினி டே ஏ ஆர் ரஹ்மானுடன் இணைந்து உலகம் முழுவதும் நாற்பதுக்கும் மேற்பட்ட இசை நிகழ்ச்சிகளில் பங்கேற்றுள்ளார். இதனை குறிப்பிட்டு ஏ ஆர் ரஹ்மானுடன் இணைந்து சில சமூக வலைதள பதிவுகள் காணப்படுகின்றன.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.